திருவள்ளூர் அருகே உள்ள கைவண்டூர் கிராமத்தில் மண்குவாரியில் விதிமுறை மீறல். லாரி மோதி நூறு நாள் பணியில் ஈடுபட்டிருந்த பெண் உயிரிழந்த சோகம் ஆத்திரமடைந்த கிராம மக்கள் லாரியின் கண்ணாடியை உடைத்து மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். திருவள்ளூர் மாவட்டம் கைவண்டூர் கிராம ஏரியில் ஊராட்சி மன்ற தலைவர் சௌக்கர் பாண்டியன் உள்ளிட்ட உள்ளாட்சி பிரதிநிதிகள் அனுமதியோடு கனிம வளத்துறையினர் முறையாக ஆய்வு செய்யாமல் பல லட்சம் ரூபாய் செலவில் போடப்பட்ட புதிய கிராம சாலைகள் பாதிக்கும் விதத்தில் சவுடு மண் எடுக்க அனுமதி அளித்துள்ளனர். இந்த நிலையில் திருப்பாச்சூர் கிராம மக்கள் மண் லோடுகளுடன் உரிய பாதுகாப்பு இன்றி தங்கள் கிராமம் வழியாக செல்ல எதிர்ப்பு தெரிவித்த நிலையிலும் அதை பொருட்படுத்தாமல் பழைய திருப்பாச்சூர் பகுதி சுடுகாட்டை ஒட்டிய குறுகிய பாதையில் நூறு நாள் பணி நடைபெற்றுக் கொண்டிருந்த நிலையில் அவ்வழியாக மண் லாரிகளை இயக்கினர். இன்று அங்கு பணியில் ஈடுபட்டிருந்த திருப்பாச்சூர் கிராமத்தைச் சேர்ந்த கர்ணன் என்பவரின் மனைவி வள்ளியம்மாள் மீது மண்குவாரியை நோக்கிச் சென்ற லாரி மோதியதால் சம்பவ இடத்திலேயே உடல் நசுங்கி பரிதாபமாக உயிரிழந்தார். சுமார் இரண்டு மணி நேரமாக சடலத்தை மீட்க அதிகாரிகள் ஒருவரும் வராத வருவாய் துறை மற்றும் காவல்துறையினரை கண்டித்து கண்டித்து கிராம மக்கள் கடம்பத்தூர் வழியாக பேரம்பாக்கம் காஞ்சிபுரம் சொல்லக்கூடிய வாகனங்களையும் கைவண்டூர் கிராம ஏரியில் மண்குவாரியிலிருந்து வந்த மண் லோடு லாரிகளையும் சிறைப்பிடித்தனர். மேலும் நூறு நாள் பணியில் இருந்த பெண் ஒருவர் மீது லாரி மோதி அவர் உயிரிழந்ததையும் பொருட்படுத்தாமல் தொடர்ந்து இயங்கி வந்த மண்ணோடு லாரிகளை மடக்கி சிறைப்பிடித்து மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் அங்கு வந்த திருவள்ளூர் காவல்துறையினர் இறந்த வள்ளியம்மாள் சடலத்தை கைப்பற்றி திருவள்ளூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்த போலீசார் மறியலில் ஈடுபட்டவர்களை அடித்து விரட்டினர். மணலாரி மோதி நூறு நாள் பணியில் ஈடுபட்டிருந்த பெண் லாரியின் சக்கரத்தில் சிக்கி உயிரிழந்த சம்பவத்தால் பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு மறியல் செய்த சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியது.